இதுக்கு மேல ஒரு கூத்தாட மாட்டேனா.
சரிண்ணா.
வரும்போதே நாடகம் வேற நாடகம், சாமி நாடகம் வைக்கிறீங்க.
ஆமாண்ணா.
எற வேஷம் பூரா சாமி வேஷமா வர அடிக்க மாட்டேன்னு சொல்லி கூட்டிட்டு வந்தீங்க.
ஆமாண்ணா.
இங்க வந்தா பொம்பளையில இருந்து ஆம்பளை இருந்து எல்லாருமே போட்டு அடிக்கிறீங்க.
அடிக்கிறாங்க.
இந்த உசர வச்சு உயிரோடு இருக்கணுமா?
செத்து போயிடணும்.
ஆ, செத்து போயிடுமாண்ணா?
ஏன்னா
அரேமா அப்பா, ஏன்னா டேய் வாயா பண்டார கோணிக்கு பார்த்துட்டேன். யாரா செத்து போயிட்டாங்க வந்து சொக்கு மாதிரி அடிக்கிற?
செத்தது கடிக்கலாம், சாவ போற இல்ல வெடியத்துக்குள்ள அட்வான்ஸா அடிச்சுக்கிறாரு.
அப்ப நான் சாவறேன்னா முடிவு பண்ணிட்டீங்க.
ஏன்னா அண்ணே, யார் செத்தாலுமே அவங்களுக்கு செத்ததுக்கு அப்புறம் ஆட்டத்தை மோளம் அடிச்சாங்கன்னா கேட்க முடியாது. உயிரோட நீ கேட்டு போயிரு.
உனக்கு அது அடுத்து உனக்கு அதுதான், உனக்கு அதுதான்.
வெடி காத்தால கல்லு நட்டுவிட்டு போயிடுறோம்.
அண்ணா, நான் கூட 10 நைட் கூத்துருக்கிறதுனால என்ன கூட கம்மியா வைப்பாங்க.
ஏடா ஆமா.
நீ கோமாளி, நீ கோமாளி, நீ ஏமாளி.
ஏனா ஏனா நீ தான் 2000 ரூபா கூலி வாங்குற, நீ அடி வாங்குற, 200 ரூபா கூலி வாங்கிட்டு எத்தனை அடி வாங்குறன்னு யாராவது கேக்குறீங்களா?
ஆமாமா சொல்லு.
சாமி ஏங்க திடீர்னு கத்தாதீங்க, எல்லாம் குடு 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 குடுன்னு ஆடுதுங்க.
என்னது?
வாய் இங்குங்க வந்தேன்.
ஏங்க யாராவது அந்த சாட்டை தான் திரிச்சு கொடுங்களேன்.
ஆமாங்க, அடி செமையா விடுவது.
வாங்குறதுக்கு தான் வழிபாத்துன்னு தெரியுது.
நீதான் பின்னால் மந்திரியா?
இல்லைங்க, சைடு
சைடுன்னு எப்படி ஆட்டி காட்டுறான் பாத்தியா? எப்படி சைடா?
சைடு அடுக்காதுங்க.
யார் இங்கே?
நான் இங்கே.
இச்சபைக்கு முன்பாக நான் வந்திருக்கும் பொழுது நான் யார் என்று அறிவாயா என்ன?
ஆமாங்க, அறிவாய் தெரியாதுங்க, தெரியாதுங்க. இப்பதாங்க வந்திருக்கீங்க, தெரியாதுங்க. சொன்னாலும் தெரியுங்க. ஐயோ சாமி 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 சாமி, உங்க காலையும் பிடிக்கிறேன், உங்க மேலையும் பிடிக்கிறேன்.
சாமியா?
மேல குடிக்கிறேன்னா என்னது?
இல்லைங்க, மணிமுடிக்கு ஒரு கும்பிடுங்க. என்னை மட்டும் அடிக்காதீங்க.
ஒரே ஒரே கூத்து பழகி ஒரு கூத்து போட்டான் வேஷம். உடனே நான் பழனிக்கு வேண்டுதல் வச்சுக்கிறேன், மொட்டை அடிக்கல, மொட்டை அடிக்கிட்டு.
ஏமா கண்ணா, ஏமா ஆயா, அடி மொட்டை அடிச்சாரா மேல மொட்டை அடிச்சாரான்னு கேள. டேய் தம்பி, டேய் தம்பி, டேய் அது கட்டுறதுக்கு முன்னாடி கூட ஒண்ணு விழுவும், கட்டினீங்கன்னா ரெண்டு சேர்த்து விடுவோம்.
எடுத்து பாடுறா மண்டை.
அது உண்மை உண்மை.
நான் அதுவும் போட்டு யாருக்கு?
யாருங்க? ஏங்க ரொம்ப கத்தாதீங்க, பல்பு வேற மாட்டேங்குது.
அடேங்கப்பா கண்டார் ஓடுதுண்ணா. இந்த பொம்பளை காத்துல பார்த்து அந்த பல்பு கூட பயப்படுது. எங்க பாட்டியார சாமி கோயில போட்டுட்டு மத்தாலக்கார அடிக்க முடியும்.
பாட்டியா தான் இருக்கு அடிச்சுக்காடா. ஏன்னா உங்க அக்கா மொண்டாட்டில கிடைக்காதா?
ஏன் பங்காளி,
மொண்டாட்டில இல்லையா?
ஏன் அதுவும் தான் போயிட்டு நான் கொண்டாந்து வீட்டுல விட்டு வருமா, நீ வீட்டுக்கு வர்றியா?
என்னது?
இல்ல இல்ல பங்காளி, நீயே டெய்லி வீட்டுக்கு வந்துடுறியா?
ஆ
நான் கூத்துக்கு வந்து பிற்பாடு.
ஆ
இல்ல நான் கூத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி கொண்டாந்து வீட்டுல விட்டுட்டு வரட்டுமா?
நான் வீட்டுல இருக்கும்போது பொண்டாட்டி வீட்டுக்கு கொண்டு வந்துரு.
நான் கொண்டு வந்துட்டோம்.
ஆ விட்டுட்டு அதுக்கப்புறம் கூத்து வந்துரு.
அப்படியா?
ஆமா.
சரி, அப்படியே உள்ள சுண்ணாம்பு வச்சுட்டு வந்திருக்கிறேன்.
ஆ
நான் கூத்துக்கு வந்த பிற்பாடு நீ உள்ள எடுத்து வச்சீங்கன்னா அப்படியே வெந்து வெந்து போயிரு. சும்மா இல்ல.
பரதேச நான் பொண்டாட்டி வந்து போயிருந்தா தாயாளி.
என் பொண்டாட்டிக்கு வேவாது.
அப்புறம் நீ சாணி கொலையா விட்டு சாவ
ஏன் அதுக்கெல்லாம் நாங்க ஐடியா பண்ணிட்டு தரல. ஈர துணி போட்டு மூடி வச்சு அதுக்கு மேல சுண்ணாம்பு வச்சுட்டு வந்துருக்கோம்.
பாருங்களேன்.
யாருக்கு? கம்மா கரையில சும்மா நான் மறித்தா என்ன பண்ணுவேன்? தப்பிக்க நினைச்சி தண்ணியில குதிச்சா என்ன பண்ணுவேன்? நானும் குதிச்சாக என்ன பண்ணுவேன்? நான் மீனாகி போவேன்னு என்ன பண்ணுவேன்? அம்மாடி அம்மாடி ஏமி சேர்த்துவு நுவ்வு ஏமி சேர்த்துவு.
டேய் டேய் டேய், என்னடா மொழி இது?
ஓய் ஓய், இதா இது தெலுங்கு தெலுங்கு அப்படியே டப்பிங்க.
ஆ ஆ பாடு.
ஏரிக்காரன்னா ஊருக்கு மறிக்கிட்ட ஏமி சேர்த்துவே, தப்பிக்க எனக்கு நினைச்சி நூலுரான தமகத்த ஏமி சேர்த்துவே, நானும் தூமகத்ததான் ஏமி சேர்த்துவே, நான் மீனுக பகாடத்தை ஏமி சேர்த்துவே. அம்மாடி அம்மாடி நாகுத்துவா பீகுத்துவா ஏறுத்துவா. ஐயோ இது தெலுங்குலங்க, தப்பா நினைக்காதீங்க.
யார பார்த்து
ஐயோ இது தெலுங்கு தெலுங்கு உங்களுக்கு புரியல.
ஆ சார் இன்னும் ஆ அப்புறம்
நல்லா இருக்கீங்களா சௌக்கியமானு கேக்குறேங்க. நூலு கும்பமெத்தின்னு போயே நான் வீடு நீ நடுமத்தா கில்லத்த ஏமி சேர்த்துவே கொன்னாச்சின நூலுக்குத்தா தலைவாயுப்பா.
போதாய்.
நூலு கும்பமெத்தின்னு போயே நான் வீடு நீ பட்டத்தா குஞ்சத்த ஏமி சேர்த்துவே கொன்னச்சின நூலுத்தா தலைவைக்கு போத்த ஏமி சேர்த்துவே நீ பட்டனா சொடக்க ஏமி சேர்த்துவே நீ மொட்டத்தா கொரகத்தா.
அங்க
கெட்டைங்க கெட்டைங்க கெட்ட கெட்ட
டேய், அந்த அம்மாக்கு எங்கடா இருக்குது?
என்னன்னா
கெட்டனா குச்சி கிழங்கு
ஏடா அந்த அம்மாக்கு இருக்குதா?
தெரியல.
கேள்.
அப்படியா?
கெட்டனா குச்சி கிழங்குங்க.
ஏமா
என் பேரை கேட்டால் மன்னாதி மன்னர்களெல்லாம் மகிழ்புடி வேந்தர்களெல்லாம் சும்மா
சரி சரி, எனக்கு அடியில இருந்து மேல இருந்து எல்லாமே நடக்குதாயா?
உனக்கு நடுவு
ஐயோ ஆமாயா, சாமி சாமியா இருப்பீங்க. இதோட நீ மட்டும் கடை அடிக்கிறது லாஸ்டா இருக்கட்டும். எனக்கு அடுத்த வாரம் கல்யாணம் வேற வீட்டுல பொண்ணு பார்த்து வச்சிருக்கிறாங்க.
இல்லையா?
அது நடக்கும்.
கூடாதுன்னு தான் பண்றோம்.
நீங்க அடிக்கிற பூரா எல்லாம் உழுவுது. நான் கல்யாணம் பண்ணி கடைசியா போய் நான் வந்து கூத்துக்கு வந்துட்டுனா மத்தாளுக்காரனா போய் பார்த்துப்பேன்.
இல்லை,
நீ கல்யாணம் பண்ணி நான் பார்த்துக்கிறேன்டா, நான் பார்த்துக்கிறேன்டா.
அதான் அண்ணன் எப்படா சாவா தின்ன எப்படா காலியாவும் இருக்கிறாங்க.
ஆக மொத்தத்தில் நீ பண்ண ஆக மொத்தத்தில் நீ பண்ண மாட்ட.
அவன் பண்ண மாட்டாங்க கையில ஆகாதவன். அம்மா ஏங்க கருமாரி வேட்டை மஞ்ச மாதிரி வேட்டைக்கு போ, சோறு வந்துருக்கு. மஞ்ச மாதிரி வேட்டைக்கு போ. ஐயோ ஆயா.
என்னடா?
மஞ்ச.